திரு தங்க வரதராஜன், முதற்கட்டமாக இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க? அடுத்து விமர்சன கேள்வியை நான் வைக்கிறேன், சொல்லுங்கள்.
டபுள் இன்ஜின் சர்க்காருக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு நினைக்கிறீங்க, ஹரியானாவாக இருக்கலாம், மகாராஷ்டிரமாக இருக்கலாம்.
ம் ம்
ஆக நல்லாட்சி தந்தால், ஒரு ஊழலாத ஆட்சி தந்தால், மக்களுக்கான ஆட்சி தந்தால் நிச்சயமாக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கிற ஒரு ஜனநாயக இதை வந்து வெற்றியாக நாங்கள் அதை பார்க்குறோம்.
ம் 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 ம்
பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விஷயம், அதாவது வந்து வளர்ச்சியை முன்னெடுத்து சென்ற பிரச்சாரமா இல்லை வெறுப்பை முன்னெடுத்து சென்ற பிரச்சாரமா இப்படின்ற ஒன்று நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக.
ம் ம்
அதுபோல் நம்பிக்கையை மக்கள்கிட்ட எடுத்து சென்ற பிரச்சாரமா, அவநம்பிக்கையை மக்கள்கிட்ட எடுத்த பிரச்சாரமா அப்படின்னு தான் அந்த தேர்தல் நீங்கள் வந்து பார்க்கணும்.
ம் ம்
அது கடந்த காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து 2025 வந்து 90லேருந்து 2005 வரலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லாலு பிரசாத் யாதவுடைய ஆட்சியை வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் 2005லேருந்து தான் நிதிஷ்குமார் அவர்கள் ஆட்சியில் வந்தாங்க.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி உள்ள பீகார் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் அதில் வந்து நீங்கள் பேசலாம். நிச்சயமாக காட்டாட்சின்னு சொன்னால் நிச்சயம் மாற்றுகள் ஜங்கல் ராஜா ஜங்கல் ராஜ் தான்.
ம்
6 மணி மேலே பெண்கள் வர முடியாது. பெண்கள் நீங்கள் 1962லேருந்து பாருங்கள், அதன் பிறகு பாருங்கள், பெண்கள் வந்து அதிகளவு வாக்களிக்கிறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய மேம்பாடு எல்லாமே இருக்குது.
ம்
உதாரணம்
அது காரணமா இல்லை 10,000 ரூபா காரணமா?
சொல்லிடுறேன், நீங்கள் நிதிஷ்குமார் அவர்கள் ஏதோ இன்று தான் அப்படின்னு சொல்ல தான் நினைக்கக்கூடாது.
ம் ம் ம்
பிரதம மந்திரி மகிழா ரோஜ்கர் திட்டத்தை சொல்ல வரீங்க.
ம்
நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேனே, 2005 ஒரு ஆட்சிக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் பெண்களை முன்னேற்றணும், பெண்களை எம்பவர்மெண்ட் கொடுக்கணுங்கிற சிந்தனை கொண்டவர் அவர்.
ம் ரைட், நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு.
ஜீவிகா திட்டம் அதில் தான் கொண்டு வந்தது, அவர் கொண்டு வந்தார்.
இல்லை, இம்மீடியட் எஃபெக்டாக இந்த 10,000 ரூபா தான் உங்களை ரெண்டு விஷயங்க. இப்போ திரு பாலச்சந்திரன் குறிப்பிட்ட மாதிரி எதிர்க்கட்சிகள் சொல்கிறதும் தேர்தல் ஆணையமும் இந்த தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை மீறிய இந்த 10,000 ரூபா பண விநியோகமும் தான் உங்களை வெற்றி பெற வைத்திருக்கிறது அப்படின்னு.
அதாவதுங்க தேர்தல் அக்டோபர்லேயே நாங்கள் வந்து அந்த இதை கொடுத்துட்டோம். அதாவது ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதை இப்போ அதாவது 11 லட்சம் மகளிர் சுய உதவிக்குழு இருக்குது, தொடர்ந்து உதவி பண்ணிட்டு வரார் அவங்க மேம்படுத்தணுங்கிறதுக்காக.
ஆ ம் ம் ம்
அப்போ அந்த சிறு தொழிலை மேம்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு 10,000 கொடுத்துருக்கோம். இது சட்டத்துக்கு உட்பட்டு இது கொடுக்கப்படுது ஒரு விஷயம் சார்.
ரைட். ம் ம்
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா அவர்களை மேம்படுத்தி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்குது.
ம்
தேர்தல் தேதிக்கு முன்னாடியே கொடுத்துட்ட பிறகு நீங்கள் வந்து ஒரு வித அது எத்தனை நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்து கோடா கான்ட்ராக்ட் வரதுக்கு முன்னாடி கொடுத்து சார் சார் பல்வேறு மாநில
எத்தனை நாளைக்கு முன்னாடி கொடுத்தீங்க? 10 நாள் கூட கிடையாது. செப்டம்பர் 25 அனௌன்ஸ் பண்றீங்க, அக்டோபர் 4 தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணப்படுது. இந்த 10 நாளைக்குள்ள கொடுக்குறீங்கன்னா அது எப்படிப்பட்ட ஒரு நியாயமான நடைமுறையா இருக்க முடியும்?
அது ஏன் அப்படின்னா உங்களுடைய வாக்குறுதி அவங்க ஏற்றுக்கலன்னு. அதான் அது ஒரு விஷயத்தை தடை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எப்பயுமே ஏன் இன்றைக்கி வந்து இன்றைக்கி பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்லாம் எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து மக்கள் ஓட்டளிக்கிறாங்க, பெண்கள் குறிப்பாக பெண்கள் அளிக்கிறாங்கன்னு சொன்னால் மகாராஷ்டிரா இருக்கலாம், எல்லா மாநிலங்கள்னா நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் அப்படிங்கிறத விட நாங்கள் செஞ்சு காட்டிட்டு மக்கள்கிட்ட ஓட்டுக்கு போவோம்.
ஆ ஆ
நீங்கள் கர்நாடகாவாக இருக்கலாம், கர்நாடகாவில் வெறும் தேர்தலில் அநியாயத்துக்கான வாக்குறுதிகள் கொடுத்தாரு இல்லையா காங்கிரஸ் கட்சி எங்கே?
ஓகே. ம் ம் ம்
ஆனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு டிகே சிவகுமார் என்ன சொல்லிட்டாரு, ஐயோ எங்கள்கிட்ட நிதி இல்லை, அதிகமான திட்டங்கள்லாம் நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னார். அப்போ மக்களை ஏமாத்துறீங்களா இல்லையா?
ம்
பக்கத்து மாநிலங்கள் பார்ப்பாங்களா இல்லையா?
சரி.
தெலுங்கானால அப்படி தான் பெரிய அளவில் திட்டங்கள் அவங்க ஒரு சில திட்டங்கள் மட்டும் தான் நிறைவேற்றப்படுது. தமிழ்நாடு மாதிரி தான் அங்கேயும். அப்புறம் ஹிமாச்சலில் சம்பளம் போகிறதுக்கே அவங்களுக்கு கிடையாது. ஆனால் அள்ளி விட்டிங்க வாக்குறுதியை. எதுக்கு சொல்ல வரேன்னா, நாங்கள் எங்கேயுமே செய்து காட்டிட்டு நாங்கள் வந்து மக்களை சந்திக்கிறோம், எங்களை நம்புறாங்க.
ம்
அதனால் மக்களை வந்து மேம்படுத்துகிற அத்தனை விஷயமான விஷயங்கள் நாங்கள் வந்து செய்கிறோம். ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு வந்து எல்லா தரப்பு இவங்க என்ன சொல்றேன்னா வந்து குறிப்பிட்ட இஸ்லாமியர் வாக்கு வங்கி, பொதுவாக RJD விற்கிறது, காங்கிரஸ் எதிர்பார்த்தது சிறுபான்மை வாக்கு வங்கி, அது கிட்டத்தட்ட 18 விழுக்காடுங்க இருக்கின்றாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யாதவ் 14%. இதை வந்து ஒரு இது பண்ண பிறகு இதை வந்து அவங்க அரித்மேட்டிக்காக சேர்த்துக்கிட்டு அதன் பிறகு அதிருப்தி ஆன்டி இன்கம்பன்சி இயற்கையாக ஒரு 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 கட்சிக்கு 20 ஆண்டுகள் இருந்தால் இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் 18 கிடைக்கணும்னு நினைச்சாங்க. நாங்கள் வந்துங்க இந்த பாருங்க, அர்ப்பணம் இருந்து தொண்டர்கள் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. மத்திய அரசு சேர்ந்த நலத்திட்டங்களை மக்கள்கிட்ட சேர்த்துருக்குறோம், மாநில அரசு நலத்திட்டங்கள் செய்து நாங்கள் வந்து தேர்தலுக்காக அரசியல் பணிகள் எங்கள் தொண்டர்களோ தலைவர்களோ செய்ய மாட்டாங்க.
ஆ.
அதே போல் தேர்தல் தேதி அறிவிச்சப்ப நாங்கள் வேலையெல்லாம் பார்க்க மாட்டோம்.
ம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் நாள்தோறும் நாங்கள் எங்களுடைய அரசியல் பணிகளை மக்களோடு நாங்கள் பண்ண முடியும்.
ரைட். அது உங்க உழைப்பை கூட யாரும் கேள்வி கேட்கறதில்ல.
ஆ
ஆனா நீங்க துணைக்கு அழைத்துக் கொள்வது வந்து தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டையும் மற்ற எல்லா விதமான சாமதான பேத தண்ட எல்லா விதமான விஷயத்தையும் நீங்க ஒரு எலெக்ஷன் வின்னிங் மிஷின், அதுக்கு எந்த எல்லைக்கும் போவீங்க அப்படிங்கிறத உங்க மேல வைக்கக்கூடிய பார்வை.
சார், அதாவது நீங்கள் ஒரு விஷயங்க, மக்கள் அதனால தான் நகைப்ப இந்த மாதிரி நீ எஸ்ஐஆரை பற்றி நீங்கள் பேசாமல் இருந்தால் கூட உங்களுக்கு இவ்வளோ தோல்வி கிடைச்சிருக்காது.
ம்.
நீ ஜனநாயகத்தை அவமதிக்கிறீங்க பார்த்தீங்கன்னு சொல்லலாம்.
ஆ.
அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ சம்மட்டேடி. இதை பாருங்க, இன்னும் ஒரு சீட்டு 25 சீட்டு RJD இருக்குது, ஒரு சீட்டு கிடைச்சுன்னா எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைச்சிருக்காது.
ம்.
அது மாதிரி ராகுல் காந்தி அதே மாதிரி தான் பண்ணார்.
ம்.
இங்கே தேர்தல் இங்கே நடக்குது சார், ஆதாரபூர்வமாக சொல்ல முடியாது சார்.
ம். ம்.
மக்களுடைய எண்ணங்கள்லேருந்து விலகிட்டாங்க.
ம்.
RJD ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நிறுத்திட்டார். இந்த மாதிரி பிரச்சாரம்லாம் தேவையில்லாததுங்கிறது பொய்ங்கிறது அவருக்கே தெரியும்.
ம்.
தெரிஞ்ச பிறகு உண்மையான வாக்கு, அதாவது இறந்தவர்கள் 2 லட்சம் பேர் இருந்தாங்களா இல்லையா, அது நீக்கிருக்காங்களா இல்லையா, அதன் பிறகு வந்து இடம்பெயர்ந்தவர்களுக்கு வந்து கிடையாதுங்கிற சொல்லியிருக்கிறோம்.
ம். ம். ம்.
அதில் 32 லட்சம் பேர் போயிருக்கிறாங்க.
ம்.
அதன் பிறகு ஒரு 5-6 லட்சம் பேர் வந்து எந்த ஆவணங்களும் கொடுக்க முடியல, கிட்டத்தட்ட ஊடுருவு இருக்காங்க, அவர்களுக்கு இல்லை.
ம். ஓ.
இது அன்னி இல்லாமல் 22 லட்சம் இளைஞர்களை சேர்த்துருக்கிறோம்.
ஆ.
அப்போ உண்மையான வாக்காளர்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க.
அது என்ன குறைவான நம்பரா?
நீங்க ஏன் செத்த வாக்காளரையும் போலி வாக்காளரையும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்குறேன்.
65 லட்சம் பேரை நீக்கிடுறீங்க, அப்புறம் 47 லட்சம் பேர்னு சொல்றீங்க, அப்புறம் திடீர்னு 21 லட்சம் பேரை உள்ள சேர்த்துக்கிறீங்கன்னா எவ்வளோ பெரிய நம்பர் அதெல்லாம்.
ஆமாம் சார், நீங்கள் சார் நம்பரை பற்றி இல்லைங்க, நீங்கள் 20 வருஷமாக நீங்கள் வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணாமல் வச்சிருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, இப்போ நாங்கள் பல பூத்தில் நாங்கள் போய் ஆய்வு பண்ணுறோம்.
ம்.
ஒரு 8 வருஷமாக 10 வருஷமாக இப்போ இறந்தவரோட ஓட்டில் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பல இடத்துல இருக்குது.
சரி. ம்.
நீ முதல்வர் தொகுதியில் வரல இருக்குது.
ம். ம்.
இது சரி செய்யணுமா இல்லையா?
ம். ம்.
அப்போ இந்த ஓட்டெல்லாம் வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருப்பீங்களா?
ம்.
அப்போ 2 இடத்துல வந்து 2 ஓட்டை போட்டுகிட்டே இருப்பீங்களா? ஆக இது சரி செய்யப்பட்டதுனால தான் இன்றைக்கி உண்மையாகவே வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிச்சிருக்காங்க. உண்மையான வாக்காளர்கள் வாக்களித்தால் இந்த ஜனநாயக வெற்றி என்பது தீர்ப்பை தவிர, தேர்தல் ஆணையம் உங்களோட இருந்துச்சு, நீதிமன்றம் உங்களோட இருந்துச்சு, உச்சநீதிமன்ற வழிகாட்டு எல்லாமே மாட்டிட்டு தான் பண்ணி நடக்கிறாங்க.
ம்.
அதனால ஜனநாயகத்துடைய வாக்காளர் நீங்கள் ஜெயிச்சா தமிழ்நாடு ஜெயிச்சா இருமாப்பு கொள்றது, கர்நாடகா ஜெயிச்சா இருமாப்பு கொள்றது, தெலுங்கானா ஜெயிச்சா இருமாப்பு சொல்றது, ஹிமாச்சல் ஜெயிச்சா இருமாப்பு சொல்றது.
ம். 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 ம்.
ஏன் மற்ற மாநிலங்களில் வந்து நல்லாட்சி கொடுக்குற ஆட்சியை மக்கள் விரும்பினால் நீங்கள் இந்த மாதிரி இது முதல்ல முதல்ல தோல்விக்கான பாடத்தை வந்து காங்கிரஸ் கட்சி கற்றுக்கணும். ஒன்னே ஒன்று சொல்லிடுறேங்க தமிழரசன், இன்னும் இந்த கருத்தில், அதாவது எப்போ வந்துங்க இவர் எதிர்கட்சி அந்தஸ்தே காங்கிரஸ் கிடைக்காம ராகுல் காந்திக்கு இருந்துச்சு.
ம் ம்
இவர் நினைச்சார் இளைஞர்கள் எல்லாம் தேசிய இவருக்கும் போடுவாங்க நினைச்சிட்டே இருந்தார்.
சரி.
நரேந்திர மோடிக்கு இளைஞர் ஆதரவு இன்றும் இருக்கிறது தான் இந்த தேர்தல் காட்டுது.
ம்
நீங்கள் ஒன்று சொல்லிடுறேன். அதனால இவர் என்ன பண்ணாருன்னா எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்கல. கிடைக்காதப்ப வந்து பார்த்தீங்கன்னா 99 சீட்டு கிடைச்சோன்னு இவர் தலைகால் புரியல. தலைகால் பிடிச்சா பார்த்தீங்கன்னா அடுத்தது இவர் தான் ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரியும் யாரையும் கூட்டணி கட்சிகள்லாம் இங்கே ஒரு பாரம், சில மாநிலங்கள் காங்கிரஸ் மிகப்பெரிய பாரம்.
ம்
அதனால் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளல.
ம்
நிச்சயமாக காங்கிரஸ் மிகப்பெரிய வீழ்ச்சி, வரலாற்றில் 73 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறது.
ம் ம் ரைட்.
இன்னும் வீழ்ச்சியை சந்திக்கும். நரேந்திர மோடி பாஜக தேசிய ஜனதாவுடைய ஆளுகின்ற மாநிலங்களுடைய எண்ணிக்கை விரிவடையும்.
ஓகே, சொல்லுங்க வரதன்.
அதாவது திரு தமிழரசன், அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தை அவமதிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு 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 அது சந்தோஷம் சில பேருக்கு இருக்கும்.
ம்
அது அவங்களோட உரிமையாக பேசுகிறாங்க, அது ஒன்றும் நான் வந்து மறுக்க முடியாது. மிகப்பெரிய இது வந்து அப்பட்டமான வந்து ஒரு ஒரு நான் பார்க்க மக்கள் பார்வையில் வந்து மிகப்பெரிய மக்களையும் ஜனநாயகத்தையும் அவமதிக்கக்கூடிய செயலாக தான் நாங்கள் வந்து பாஜக பார்க்குது. ஒரு விஷயம் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாரு எல்லாமே, இங்கே எதுக்கெடுத்தாலும் கணேஷ்குமார் சார் எக்ஸிஸ்ட் ரெண்டு விஷயம் அவரே அவருடைய எனக்கு அண்ணன் பொன்ராஜுடைய கருத்துக்கள் எனக்கு நான் அவர் பேசுகிற குறுக்கிட அவர் குறுக்கிடக்கூடாது.
ம் ம்
எனக்கு ரெண்டு விஷயத்தை அவரே ஒத்துக்கிறார்.
ம்
ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறார், ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதங்கம், பாஜக வெற்றியுடைய ஆதங்கம் எப்பயுமே ஆதங்கத்தை வெற்றியை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை கொண்டு வர பொன்ராஜ் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரியும். அந்த ஆதங்கத்தை திருப்பி திருப்பி என்ன சொல்றாரு சார், ரெண்டு விஷயம் பாஜக செஞ்சு சார், எங்களுடைய கூட்டணி இன்டாக்டாக நாங்கள் வச்சுக்கிட்டோங்க, எங்களுடைய கூட்டணி இன்டாக்டாக வச்சா கார்டியலாக வச்சுக்கிட்டோம், எங்களுடைய தொண்டத்திலையும் தொண்டனை களத்தில்.
ம் சரி. ம்
இப்போ ஒன்று சொன்னார், நீங்கள் வந்து ஏன் அமித்ஷா வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லலைங்கிறது அவருக்கு தெளிவான கருத்து.
கரெக்ட். ம்
அதாவதுங்க முத முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட 2 சீட்டு வந்து நாங்கள் வந்து ஜேடி கூட கொடுத்தோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அதாவது வந்து வாங்குறது பிரச்சனை இல்லை, நீங்கள் அதிகமான எம்எல்ஏக்களை வெற்றி பெற வைக்கணும், அதுதான் நோக்கம்.
சரி. ம்
அப்போ நீ அதிகமான எம்எல்ஏக்களை வெற்றி பெற வைக்கலன்னு சொன்னால் ஆட்சி அமைக்க முடியுமா?
ம் ம்
முடியாது. அப்போ பாஜக சைக்கிள் ரேட்டு மட்டும் அதிகரிச்சா ஒன்றும் பண்ண முடியாது, ஜேடியுடைய சைக்கிள் ரேட்டு அதிகரிக்கணும்.
ம் ம்
அப்போ எம்எல்ஏக்கள் தான் வெற்றி பெறக்கூடிய விஷயங்கிறது தான், அதான் அதனுடைய புரிதல். இவர்கள் புரியாததான் புரியாத மாதிரி இது நடிக்கிறத நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே. ம் வரதன்.
அப்புறம் சொல்றாரு எக்ஸிஸ்ட் போல தாண்டி இவங்க எப்படின்னு. நாங்கள் எப்போங்க சொன்னோம், வாஜ்பாய் காலத்துல தேர்தல் கருத்து கணிப்பை நம்பாத ஒரு கட்சி பாஜகங்க.
இல்லை, நீங்கள் நம்புனீங்கன்னு யாரும் சொல்லலை.
இல்லை 2004 தமிழரசன் இந்தியா சைனிங்னு பிரச்சாரம் எடுப்பட்டோம்.
ம் ம்
உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட 330 340 எங்களுக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தோத்தோம். அதுலேருந்து இல்லை இல்லை அதுதான் சார், நாங்கள் நம்பணுமா?
2024 அதானே கொடுத்தாங்க, 350 கொடுத்தாங்களே உங்களுக்கு.
ரெண்டு விஷயம் சார், என்னைக்குமேங்க எங்களுடைய பூத் ஒர்க்கருங்க ரெண்டு விஷயங்க.
இல்லை இல்லை, ஓகே.
இன்னைக்கு எங்களுடைய களப்பணியில் வந்துங்க மற்ற கட்சி எங்கள் கட்சிக்குள்ள தொண்டர்களுக்குங்க தியாக நிறைந்த தொண்டர்கள் நாங்கள் வச்சிருக்கோங்க.
அதை யாரும் கொஸ்டின் பண்ணலை, உங்கள் உழைப்பை.
அதில் வந்து நீங்கள் வந்து சவால் விடுறீங்களா எங்கள் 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 ஆள்களோட தொண்டர்களை? இதை உங்களுடைய காங்கிரஸ் தலைவர்களே சொல்லியிருக்காங்க, மாற்று கட்சி தலைவர் சொல்லியிருக்காங்க.
ரைட்.
இப்போ சொல்கிற விஷயம் அது மாதிரி அகிலேஷ் யாதவ் வந்து ஒருங்கிணைச்சார் அப்படின்னு சொல்றார் யூபியில். அதுதான் சொன்னேன், நாங்கள் உஷாராயிட்டோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ யூபியில் என்ன பிரச்சனை, யூபியில் ஏன் பாராளுமன்ற தேர்தல் சறுக்குன்னு சொன்னால் இவருக்கு என்ன பண்ணுறாங்க கட்டமைச்சாங்கன்னா, நான் கொஞ்சம் அதில் அலட்சியமாக இருந்தது உண்மை.
ம் ம் ம்
அதனால தான் ஹரியானா மகாராஷ்டிரா எல்லாத்துலையும் நாங்கள் சோசியல் இன்ஜினியர் நல்லா வேலை பார்த்தோம்.
ம் ம்
நீங்கள் பிஜேபி ஆப்கே பார் சாசோ பார் 400 இடங்கள் வந்துதானா ஓபிசி எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை எடுத்ததுன்னு சொன்ன பிரச்சாரம் வெற்றி பெற்றதுங்கிறது நாங்களே ஒத்துக்கிறோமே. அதனால் ஏற்பட்ட சர்க்கிள், அதற்காக நிரந்தரமாக நீங்கள் வெல்ல முடியுமா?
ம் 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 வரேன் திரு பாலச்சந்திரன், அடுத்து வரேன்.
நீ ஊப்பியில் அதெல்லாம் நீ திருப்பி நீங்கள் வெற்றி பெற முடியுமா?
ம் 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 ம்
உங்கள் ஆட்சி வர முடியுமா? இப்போ எழுதி வச்சுங்க. திருப்பி வந்து தேர்தல் கமிஷன் தான் நீங்கள் சொல்ல போறீங்க, திருப்பி வர போகிற ஒரே ஒரு அண்ணன் போபனானுடைய கருத்து மட்டும் நான் வந்து சொல்லி முடிச்சிடறேன். எப்போ பார்த்தாலும் அண்ணன் சொல்றாரு தேர்தல் ஆணையத்தை தலைமை தேர்தல் அதிகாரியை வந்து நீக்கிட்டு பண்ணது சரியா சார்? ஒரு பாராளுமன்றத்துக்கு வந்துங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்றத்துக்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இது உண்டு. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், சட்டத்துறை அமைச்சர், இதை கொண்ட ஒரு இதில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து நீங்கள் எத்தனை அமெண்ட்மெண்ட் நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்க? நாங்கள் அதை கொண்டு வந்திருக்க என்ன இருக்க முடியும்? நீங்கள் உங்களுடைய நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடு தான் நாங்கள் இருக்கிறோம். உங்கள் எதிர்க்கட்சி தலைவர் தான் இருக்கிறாரு. அப்போ கொண்டுட்டு வரப்ப எதுக்கு எடுத்தாலும் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் சொல்லி, அதாவது டீப் ஸ்டேட் அமெரிக்கா என்ன நினைக்குது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் ஜனநாயக நாடு இன்னைக்கு நரேந்திர மோடி வெற்றி பெற்று இன்னைக்கு உலகத்தில் தலை சிறந்த தலைவராக இருக்கிறார்.
ம்
அதை ஜீர்ணிக்க முடியாத அங்கே உள்ள தீய சக்தி கூட சேர்ந்து இங்கே ராகுல் காந்தி விளையாடுகிறார். சில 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 நபர்களும் அதோடு சேர்ந்து பண்ணுறது வந்து இது நாட்டுக்கு அழகல்ல.
ம் சரி,
தன்னை பாஜக அமைப்பதாக நரேந்திர மோடி அமைப்பதாக நினைத்து கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை அவமதிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம் நன்றி.